Kumbakonam அருகே காங்கேயன் பேட்டையில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ செல்ல மாரியம்மன் ஆலயத்தில் வைகாசி திருவிழாவை முன்னிட்டு பால்குடம் காவடி எடுத்து வந்தனர். கும்பகோணம் அருகே திருவிடைமருதூரில் தாலுகா திருபுவனம் அடுத்த காங்கேயன் பேட்டையில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ செல்லமாரியம்மன் ஆலயத்தில் ஆண்டுதோறும் வைகாசி திருவிழா நடைபெறுவது வழக்கம். அதுபோல இவ்வாண்டு இவ்விழா கடந்த ஆறாம் தேதி முகூர்த்த கால் நடுதல், நேற்று அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று பிறகு காப்பு கட்டுதல் நிகழ்ச்சியுடன் தொடங்கியது. முக்கிய நிகழ்ச்சியான இன்று வீரசோழன் ஆற்றங்கரையில் இருந்த சக்தி கரகம், அக்னி கொப்பரை, பால்குடம், காவடி, அழகு காவடி எடுத்து முக்கிய வீதி வழியாக ஊர்வலமாக வந்து ஆலயம் வந்தடைந்தது. தொடர்ந்து அம்பாளுக்கு மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு சிறப்பு பால் அபிஷேகம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நாளை சிறப்பு மலர் அலங்காரத்தில் அம்பாள் வீதி உலாவும், அதனைத் தொடர்ந்து நாளை மறுநாள் அம்மன் தாலாட்டு நிகழ்ச்சியுடன் இவ்வாண்டிற்கான வைகாசி திருவிழா நிறைவு பெறுகிறது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் மற்றும் இளைஞர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.